வணக்கம். நடிகை கஸ்தூரி மீண்டும் ஒரு ச கண்டனத்துக்குரிய கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஒரு பேட்டியில் எஸ்சி ஓபிசி போன்றவர்கள் வாங்கும் ஒதுக்கீடுகள், இடஒதுக்கீடுகள், கல்வி மேம்பாட்டுக்காகவும் வேலைவாய்ப்பிலும் பெறும் சலுகைகள் குறித்து மிகவும் கண்டனத்துக்குரிய கருத்தை தெரிவித்திருக்கிறார். அவர்கள் கொலைகாரர்கள் என்று குறிப்பிடுகிறார். இவர் இப்படிப்பட்ட இந்த சங்கி பிராமணர் வகுப்பை பற்றி பேசாத இவர் இடபிள்யூசி எனப்படும் எக்கணம் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர் என்ற பெயரை கூறிக்கொண்டு மற்றவர்கள் அனைவரும் தகுதியையும் அவன் அனைவர் வாய்ப்பையும் பறித்து காலங்காலமாய் பறித்து வரும் அந்த சமூகம் இன்று மிக குறுகிய மிக குறைவான மதிப்பெண்களையும் தகுதியின் தகுதிகளையும் பெற்று பெரிய பெரிய பதவிகளையும் வங்கி போன்றவற்றில் அமர்வதற்கு பத்து ப சதவீதம் கோட்டா கொடுத்திருக்கிறது மோடி அரசு. அது குறித்து பேசாத இந்த சங்கி பல பல்லாண்டு காலம் பல பதவிகளை அனுபவித்து வரும் அந்த சமூகத்தை பற்றி பேசாத இந்த சங்கி இதை பற்றி பேசியிருக்கிறார். அது குறித்து வீரலட்சுமி, வட தமிழகத்தில் எழுந்து வரும் தமிழ் சக்தி, தமிழர் சக்தியின் ஒரு ஒரு மங்கையாக திகழும் வீரலட்சுமி ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். அதை காண்போம்.
கஸ்தூரி, இடஒதுக்கீடு பெறவங்களாம் கொலைக்கார பசங்கன்னு கேட்குறியே, இடஒதுக்கீடுனா உனக்கு என்னன்னு தெரியுமா உனக்கு? நீ சினிமாவில் அவுத்து போட்டு ஆடினியே, யார் பார்க்கறதுக்கு ஆடின? அந்த இடஒதுக்கீடு பெற கொலைக்கார பசங்க டிக்கெட்டு கொடுத்து வாங்கின ப ப- பணத்துல தானே நீ வந்து உன் மானத்தை காப்பாத்துக்கா துணி வாங்கி போட்ட. அந்த கொலைக்காரங்க கொடுக்குற பணத்துல தானே நீ ஜிக்கு ஜிக்குன்னு நீ மேக்கப் செட்டு வாங்கி போட்டுக்கின. அந்த கொலைக்காரங்க கொடுக்குற பணத்துல தானே நீ வந்து அஹ், மானத்தை காப்பாத்துக்கா துணி வாங்கி போட்ட, சோறு தின்ன. அப்ப தெரியலையா உனக்கு இடஒதுக்கீடுல இருக்கிறவங்க கொலைக்கார பசங்களுடைய பணம்னு? அப்ப உனக்கு தெரியாதா? இப்ப வந்து உனக்கு இடஒதுக்கீடு பெறவங்க கோட்டால இருக்கிறவங்க எல்லாருமே கொலைக்கார பசங்க தெரிய உனக்கு முன்னாடி அவ்வளோ வாய் கொழுப்பு உனக்கு. இந்த தமிழ் மண்ணுல சமூக நீதிக்காகவும் இடஒதுக்கீடுக்காகவும் பண்ண போராட்ட வரலாறு என்னன்னு உனக்கு தெரியுமா உனக்கு? என் குடும்பத்துல இருபத்தோரு பேர் இந்த கோட்டாவை பெறத்துக்காக குண்டடி பெற்று வீரமரணம் அடைஞ்சு செத்தான். அந்த வரலாறு என்னன்னு உனக்கு தெரியுமா? நீ எந்த ஊருடி? நீ எங்க இருந்து வந்து என் தமிழ் மண்ணில் எங்க எங்க மக்களை பத்தி நீ பேசுறதுக்கு? உ- உனக்கு தொடர்ந்து நீ உனக்கு வாய் கொழுப்பு அதிகமா இருந்து திருநங்கைங்களே அப்படிதான் நீ விமர்சனம் பண்ண. இந்த வாய் கொழுப்பு உனக்கு அடக்கணும். தமிழ் மக்கள் கிட்ட மூன்று தினத்துல நீ மன்னிப்பு கேட்கலனா எமது தமிழர் முன்னேற்ற படை மூன்று தினத்துக்கு பிறகு உன்னுடைய வீடை முற்றுகையிட்டு உனக்கு மிகப்பெரிய பாடத்தை புகட்டுவோம்.
இன்னொரு கூத்து என்னவென்றால், இந்த சங்கி கஸ்தூரி நடிகை த தன்னை பற்றி ஒரு தமிழர் என்பது போலவும் திமுக தலைவர் தலைவர் க கருணாநிதி அவர்களையும் ஸ்டாலின் இன்றைய முதல்வர் ம க ஸ்டாலின் அவர்களையும் அவர் குடும்பத்தை மிக கீழ்த்தரமான வகையில் விமர்சித்து வருவது அனைவரும் அறிந்த ஒரு ஒன்று. அதில் அவர்கள் தெலுங்கர் என்ற மற்ற வேற்று மொழியினர் இங்கே எப்படி வரலாம், இங்கே எப்படி ஆட்சி செய்யலாம் என்று கூறி வரும் அந்த அந்த பெண்மணி, அவருடைய தந்தை ஒரு நாயர், மலை மலையாள நாயர் சமூகத்தை சேர்ந்தவர், தாயார் ஒரு பார்ப்பனர். இப்படிப்பட்ட ஒரு பெண்மணி இந்த அளவுக்கு பேசும் அளவுக்கு இன்று நாடு இருக்கிறது. நன்றி.